வாழ வேண்டும் என்று சொல்கிறோம் என்று வருகிறார் திரு மாதவன் அவர்கள். வாங்க மாதவன் ஐயா, பேசுங்கள்.
சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கும் குருபியோ நமக. சிவசிவ. எல்லாம் வல்ல இறைவனின் கருணையினால் இந்த நாள் நாம் ஒரு விஷயத்தை சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டு சிந்திக்கக்கூடிய நாளாக அமைந்துள்ளது. நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு தமிழர்கள் அதிகம் சிந்திக்க வேண்டியது அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்திருக்காங்க. இந்த தலைப்பை பத்தி நடுவரம்மா அவர்கள் கடைசீட்ல சில முடிவுகள் சொல்ல இருக்கிறாங்க. இதுக்கு மத்தியில எப்படி வாழ்ந்தோம் அப்படின்னு ஒரு டீம், ஒரு குழுவும் எப்படி வாழ வேண்டும்னு ஒரு குழுவும் பேசணும்னு இங்க தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஆனா முன்னால நம்ம வாழ்ந்ததெல்லாம் சிறப்பா வாழ்ந்துட்டோமா, இனி சிறப்பா நம்ம சொல்றதை வச்சு வாழ போறோமா அப்படின்னு யோசிக்கும் போது இத பட்டிமன்றம் அப்படின்னு சொல்றதை விட இலக்கிய மன்றமாக நாம் சிந்திச்சு பார்க்கணும். அப்பதான் கடந்த காலத்துல பழுதும் பழுதில்லாம வாழ்ந்ததும் ரெண்டுமே வாழ்ந்து போயிருக்கிறாங்க பெரியவங்களாம். அதை பத்தி எல்லாம் நம்ம சிந்திக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. அதே நேரத்துல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை நம்ம நீக்கிக்கிறதா இந்த சிந்தனை பகுதி இருக்கணும். உலகத்தோடு ஒட்ட ஒல்கார் பலகற்றும் கல்லார் அருகிலாதார்னாங்க. இனி வருங்காலத்துல இப்படிதான் வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கு. அதுல நம்ம எப்படி சிறப்பா வாழ்றது அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். அதே நேரத்துல கடந்த காலத்தை நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது தான் நாம எதை தொலைச்சிருக்கிறோம் அந்த வாழ்ற காலத்துல அப்படிங்கிறத நம்ம சிந்திக்க முடியும். இதுக்கு நாம ஒரு பட்டியல் தயார் பண்ணோம்னாக்கா ரொம்ப சிரமம் தனிப்பட்ட முறையில். ஆனா ஏற்கனவே இதை பத்தி எல்லாம் பேசி பட்டியல் தயார் பண்ணவங்களுடைய அந்த வார்த்தைகளை நம்ம எடுத்து ஒரு சிந்தனைக்குள்ள கொண்டுட்டு போயிட்டு இப்படியெல்லாம் இருந்தாங்க, நாம எப்படி வாழணும் அப்படிங்கறத இங்க சிந்திச்சுக்கலாம். சிவசிவ. நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை ஐயா சொல்லுவாரு, தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவர்களுக்கு குணம் உண்டு அப்படின்னு சொல்லுவார். அமிழ்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும். நம்ம வழி எது? அன்பு.
அறிவில் கடலை கடைந்தவனாம், அமிர்த திருக்குறளை அடைந்தவனாம். அப்ப எல்லோரும் நாகரிகம் இல்லாம இருந்த காலத்துல உலக மக்கள்ல பல பக்கத்துல சில நாகரிகங்கள் மட்டும் அங்கங்க ஆற்று ஓரங்கள்ல தோன்றுச்சு. ஆனா தமிழ அப்பவே நாகரிகமாக வாழ்வதற்கும் அறிவு சார்ந்த வாழ்க்கையை வாழ்வதற்கும் என்ன வேணும் அப்படின்னாக்கா மக்களிடையே நல்ல ஒழுக்கம் வேணும்னு ஒழுக்க நூல்களை எல்லாம் அமைச்சுக்கிட்டான். அதுல நமக்கு அந்த அறிவை மீண்டும் மீண்டும் கடைந்து நாம் திருக்குறள் முதலான நூல்களை எல்லாம் நம் தமிழகத்துக்கு, நமக்கு தமிழர்களுக்கு மூதாதையர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த வழியில அவங்க வாழ்ந்து இருப்பாங்க. அதனாலதான் அந்த நூல்லாம் இன்னைக்கு வரைக்கும் அழியாம இருக்குது. அடுத்தது ஆன்மீகத்திலே நம்ம சிறந்திருந்தோம். பொறியில் ஆசை குறைத்திடவே பொருந்திய நூல்கள் உரைத்திடுவான். மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், மாற்றாரை உறவென்று நம்ப வேண்டாம் ஔவையார் சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி இல்லாம மாற்றாருன்னா அந்த புலன்கள். அப்ப பொறியின் வழியில போய் ஆசைப்பட்டு மோசம் போகாம புலனடக்கத்தை தமிழன் கத்திருந்தான். அதற்கான நூல்களை எல்லாம் ஆய்வு பண்ணி சத்சங்கம் எல்லாம் நடத்தி மக்களிடத்துல கொண்டு சேர்த்தினாங்க. கவிதையின் சுவையை வடித்தெடுத்தான், கம்பன் பாட்டென பெயர் கொடுத்தான். கவி சக்கரவர்த்தி கம்பர், கம்பர் வீட்டு கட்டித்தறியும் கவிபாடுன்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம பாரதியார் சொல்லுவார், யான் அறிந்த புலவரிலே கம்பனை போல், இளங்கோவை போல், வள்ளுவனை போல் இந்த உலகத்துல எங்கேயும் பிறந்ததில்லை. அப்ப அவரு நிறைய படிச்சிருக்காரு. அப்ப சிறந்தவர்கள்லாம் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் பிறந்த தமிழ்நாடு, இளங்கோ பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த மணி யாரும் கொண்ட தமிழ்நாடு. இப்படி சிறந்த ஞானிகள்லாம் பிறந்த நாடு நம் நாடு. அவங்க கொடுத்துட்டு போன வழியில நாம் சிந்தனையை திருத்தி கல்வி அறிவை பெற்று வாழணும். அந்த காலத்திலையும் படிக்காதவங்க ஒரு சார் இருந்தாங்க. ஆனா நமக்கு அறிவும் பொருளாதார சூழ்நிலைகள்லாம் இடம் கொடுக்கும் போது அந்த வழியில நம்மளை நம்ம ஈடுபடுத்திக்கணும்னு இன்னைக்கு நிறைய படிக்கிறோம். ஆனா என்னன்னா வியாபார கல்வியை படிக்க ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல அடிப்படை இயமம் ஒழுக்கம் இருக்கணும். இப்ப நமக்கு ஒழுக்க நூல்கள் தான் வழிகாட்டும். இருந்துட்டே பிறந்தும் மதியாயினும் இறந்துட்டே பிறவும் கதியாயினும் இரண்டும் ஒக்க ஒரு ஊதியம் தருவாய். அப்ப அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் எண்ணிலும் இலார். அப்ப நமக்கு அறிவு வந்து கொள்முதலாகணும். அப்பதான் நாம எந்த பொருளை தேடினாலும் அதை முறையே பெறுவோம், முறையே செலவழிப்போம்.
அப்படி சிறந்தவர்களை எல்லாம் நம்ம சிந்திச்சு பெற்றிருக்கிறோம். புவியில் இன்பம் பகர்ந்ததல்லால் புண்ணிய முறையில் நுகர்ந்திடுவான். ஒரு இன்பத்தை சுவைக்கணும்னு சொன்னா குற்றமான முறையில அந்த இன்பத்தை சுவைக்கிறது பெரிய குற்றம் அப்படின்னு நம்முடைய தமிழர்கள் நமது பண்பாட்டுல நினைச்சாங்க. அதனாலதான் புவியில் இன்பம் பகர்ந்த எல்லாம் புண்ணிய முறையில் தான் நுகர்வார்கள். தமிழன் என்றொரு இனம் உண்டு, அதற்கு தனியே அவர்களுக்கு ஒரு குணம் உண்டு. அந்த மாதிரி வாழ்ந்தாங்க. இப்ப ஏதோ ஒண்ணு, அறத்தால் வருவதே இன்பம், அறம் இல்லாத வழியில வர்றது சீச்சி, அது எவ்வளவு பெரிய இன்பமா இருந்தாலும் வேண்டாம். ஒரு பெரிய துன்பமே மனிதனுக்கு வந்தா கூட சரி, குற்றமான செயல்களை செய்ய மாட்டாங்க. இன்றதாய் பசிகாண்பான் ஆயினுக்கும் செய்யற்க சான்றோர் பழிக்குமனே திருக்குறள்ல சொல்றாருல்ல. அப்ப குற்ற வழியில தாய் பசியா இருந்தா கூட பசி தீர்க்க மாட்டான். அப்ப திருடக்கூடாதுங்கிற எண்ணம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதெல்லாம் நம்ம கொண்டு போய் இந்த குழந்தை பருவத்திலிருந்தே சேர்த்து உணர்வுல ஊட்டணும். அடுத்தது பெண்களை மதிக்கிறத பத்தி சொல்லும் போது, பத்தினி சாபம் பழித்துவிடும் பாரில் இம்மொழி ஒலித்திடவே சித்திர சிலப்பதிகாரமதை செய்தவன் துறவுடை ஓரரசன். இளங்கோவடிகள் செஞ்சதை இப்ப இங்க என்ன போடுறாரு நம்ம நாமக்கல் கவிஞர். அப்ப பெண்களை மதிக்கணுங்கிறத தமிழன் தான் கொள்கையா வச்சிருந்தான். தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, அதற்கு தனியே ஒரு குணம் உண்டு. சிந்தாமணியும் மணிமேகலையும் 10 பாண்டென்ற சேகரமும் நந்தா விளக்கண தமிழ்நாட்டின் நாகரிகத்தை மிக காட்டும். நந்தா விளக்கு அணையாத விளக்கா இருந்து இந்த சீவக சிந்தாமணி, மணிமேகலை, 10 பாட்டு, 8 தொகை இதெல்லாம் நமக்கு நல்ல ஒழுக்கத்தை காட்டக்கூடியதாக, நல்ல வாழ்வின் வழிகளை காட்டக்கூடியதாகவும் நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்தது தேவாரம் திருவாசகமும் திகழும் சேக்கிழார் திருப்புகழும் சேக்கிழார் புகழும் ஓவா பெருங்கதை ஆழ்வார்கள் உரைகளும் தமிழன் வாழ்வாகும். இந்த இடத்த நம்ம ஆழமா வச்சுக்கணும். இன்னைக்கு உலகத்துல பல சமயங்கள் இருந்தா கூட இந்த சமயங்கள் எல்லாம் போய் கலக்கக்கூடிய கடலாக இருக்கக்கூடியது, எல்லா நதிகளுக்கும் இடம் கொடுக்கக்கூடிய கடலாக இருக்கக்கூடியது நம்முடைய ஹிந்து சமயம். இதை ஹிந்துன்னு சொல்லக்கூடாது, அதை சைவம் வைணவம்னு சொல்லலாம். எல்லாமே அந்த பெருங்கடல்ல தோன்றக்கூடிய இறை வழிபாடுதான். உலகத்திற்கு ஆன்மீகத்துக்கு வழிகாட்டக்கூடியது நம்முடைய பண்பாடு. இங்க சைவர்னு பார்த்தாக்க சிவம்னு சொன்னா, வைணவர்னு பார்த்தாக்க மால்னு சொன்னா ரெண்டையும் ஒன்னா சேர்த்து சங்கர் நாராயணன்னு கும்பிடுவோம். சாக்தம்னு பார்த்தோம்னாக்க அம்பிகைன்னு சொன்னாக்க சிவம்னு பார்த்தாக்க, சிவம்னு சொன்னாக்க, இந்த சைவம்னு சொன்னாக்க, சிவம்னு சொன்னா ரெண்டையும் சேர்த்து மாதுரு பாகரா கும்பிடுவோம். இப்படி ஒவ்வொன்றையும் இணைத்து இணைத்து ஒன்றுபட்டு வாழ வேணுங்கிற எண்ணம் வழிபாட்டுல கூட ஒருத்தர் ஒருத்தர் அழிக்காம, ஒருத்தருடைய பண்பாடுகளை சிதைக்காம அதை கொண்டு போற ஒரு பழக்கம் இருக்கு. ஆனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பிற்காலத்துல புனைவுகள் நிறைய வந்து இவங்கெல்லாம் ரொம்ப சண்டை பண்ணிக்கிட்டாங்க, அது எதுக்காக சண்டை பண்ணிக்கிட்டாங்கிறது அது வேற விஷயமா இருக்கும். ஆனா இறைவன் பெயரால அந்த குற்றத்தை சுமத்தி இந்த மக்களிடத்துல கலவரத்தை உண்டு பண்ணி ஒரு சிறு சிறு பகுதியில் அங்கங்கிருந்து பெற்று அவர்கள் மூலமாக நாடாள வேணும்னு நினைக்கிற சில பேர் அந்த மாதிரி செய்யறது உண்டு. இது ஏறக்குறைய ரொம்ப காலமாவே இருக்குது. 1528க்கு பின்னாலேயே அந்த மாதிரிதான். அடுத்தது இந்த தமிழன் என்றுடைய நம்மளோட குணம் அது எப்படி வாழ்ந்தோம் அப்படிங்கறத சொல்லக்கூடியதுல கவிஞர் சொல்றாரு, தமிழன் ஞானம் இன்னதென்று பாயும் துறவு பட்டினத்தார், ஞானத்தை தேடுபவன் பட்டினத்தார் சொன்னபடி கேட்டா போதும். இந்த பட்டினத்தார் பாடல்கள் தமிழன் தொன்மிகமாம். அதனால பட்டினத்தார் வந்து துறவிகளுக்கான வாழ்க்கையும் ஞானம் என்னன்னு நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஏங்க பழைய ஆளுங்களையே சொல்றீங்களே, அப்ப இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து வெளியில இருந்து எதையுமே நம்ம எடுத்துக்கலையே அப்படின்னு கேட்டாக்க, உத்தமன் காந்தியின் அருமைகளை உணர்ந்தவன் தமிழன் பெருமையுடன் சத்திய போரில் கடனிருந்தான், சாந்தம் தவத்துடன் தான் இருந்தான். சாந்தமா இருந்தான். அகிம்சைய காந்தி சொன்னப்ப அதை கேட்டு வாழ்ந்தவன் தமிழன். அப்ப வெளியில இருந்து நல்லவை வந்தாக்க அதையும் ஏத்துக்குவாங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னாங்க. உலகத்துல இருக்கிற எல்லாரையும் ஒரே இனமாக பார்த்து நம்முடைய உறவு அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை இருந்துச்சு. திரவியம் திரைக்கடலோடையும் திரவியம் தேடு. இன்னைக்கு பலர் நம்ம நாட்டுல இருந்து வாணிபம் பொருட்டு கிழக்கிய நாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்து அங்கங்க தேவக்கோட்டை பகுதியில கட்டி இருக்கிற வீடுகளை எல்லாம் பார்த்தோம்னா திரைக்கடலோடையும் திரவியம் தேடினது அதை தேடினதுக்கு ஆதாரங்களா அதெல்லாம் இருக்கு. அப்ப ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம எவ்வளவு மேம்பட்டு இருந்தோம் அப்படின்லாம் சொல்லி எங்க இவ்வளவும் பேசுறோம். அப்ப இது மட்டும்தானா அப்படின்னாக்க, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அறநூல்கள்லாம் நமக்கு என்னன்னா எப்படி வாழ்ந்தோங்கிறது மட்டும் இல்ல. அன்னைக்கு அறியாமையில சில பேர் இந்த வழியில வாழாம இருந்திருக்கலாம். ஆனா வாழ வேண்டியது நம்ம ஒவ்வொரு குடும்பத்திலையும் எடுத்துட்டு போய் சொன்னோம்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். நல்வழியில ஔவையார் 40வது பாடல்ல சொல்லுவாங்க, தேவர் குரலும் திரு நான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர். இதெல்லாம் மனிதனை பண்பட்டு வாழ வேண்டிய முறையில் வாழ வைத்து, ஒரு குடும்பத்துல எப்படி வாழணும், ஒரு லௌகீகம், ஒரு சன்னியாசி எப்படி வாழணும், துறவு, ஒரு இறைவனை அடைய வேண்டியவர் எப்படி இறைவனை சிந்தித்தால் அடைய முடியும்? திருவாசகம் சொல்லுது. திருவாசகத்தின் பொருள் எதுன்னு கேட்டது சிவபெருமானையை காட்டினாராம். அப்ப அந்த நூலை நம்ம ஆழமாக மேலோட்டமா விளக்கம் காணாம ஆழமா பார்க்கும்போது இறைவனுடைய திருவடி அடைவதற்கான அந்த தன்மையை அது சொல்லும். சரி, நம்ம அப்படி இருக்கும்போது திருவாசகத்தை எடுக்கிறத விட வழக்கமா இந்த ஆன்மீக நூலையே பார்க்கறது திருக்குறளை எடுத்துக்கலாம். ஆரியமும் செந்தமிழும். இப்ப நம்ம திருக்குறளை பத்தி பேசும்போது எங்க திருக்குறள் தாங்க சிறப்பு, வடநாட்டுல இருக்கிறவங்கெல்லாம் மோசம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுன்னா, தேவர் குறளும் திரு நான்மறை முடிவும் மூவர் தமிழும்னு ஔவையார் பாடியிருக்காங்க நல்வழியிலங்கும் போது நமக்கு ஒரு சிந்தனை பகுதிக்குள்ள வரணும். அப்ப அந்த நான்மறை வேதங்கள்ல இருக்கிறதும் இதுவும் ஒன்னானா ஆமா ஒண்ணு. அப்ப வேற வேற எல்லாம் ஏதோ கலந்துருக்கிற மாதிரி இருக்கு. பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்து வரும்போது ஏதாவது இடைச்சொற்கள் இருக்கான். அதே ஒரு நன்மையான விஷயம் அதுல இருந்து நமக்கு காலத்திலே காணாமையும் போயிருக்கலாம். ஆனா வண்ணக்க சாத்தனார்னு சொல்லக்கூடிய ஒரு தமிழ் புலவர் சொல்றாரு, வண்ணங்கன் சாத்தனார் ஆரியமும் செந்தமிழும் ஆராய்ந்து இதனில் இது சீரியது என்று ஒன்றை செப்பற்கு அரிது சொல்லியிருக்காரு. இப்ப இந்த ஆரியம் அவன் எதை அடிப்படையா வச்சுட்டு பேசுவாங்க அப்படின்னாக்க, ஆரியம் வேதம் உடைத்து, வேதத்தை அடிப்படையா வச்சிருப்பாங்க. தமிழ் திருவள்ளுவனார் ஓது குரட்பா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இந்த தமிழ்ல இருக்கிறது அந்த வேதத்துல இருக்கு. அப்ப நம்ம அந்த திருக்குறள் ஒவ்வொரு வீட்லயும் இருக்கணும். இன்னைக்கு இதை பேசுறோம், நாளைக்கு பொங்கல், நாளா நாளைக்கு திருவள்ளுவர் தினம். அப்ப இந்த திருவள்ளுவர் தினத்துல நம்ம யாராவது ஒருத்தர் வீட்டுல திருக்குறள் இல்லாம இருந்தா அது நமக்கு ஒரு அவமானமா நம்ம கருதணும். ஒரு 10 பொருள் வாங்கி வைக்கிறது, யாராவது திருக்குறளை பத்தி நாங்க புக் இல்லைங்கன்னா ஒரு பொருள் கொடுக்குறோம், தப்பே இல்லை. அதாவது உலகத்திலே பெரிய தானம் ஞானதானம், அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அடுத்தது இந்த திருக்குறள் ஒவ்வொரு வீட்டில இருக்கும், திருமுறைகள் இருக்கணும், தேவாரம் திருவாசகம் இருக்கணும், தமிழ் நூல்கள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கொள்கையா கொள்ளணும். அது மட்டும் இல்ல, இந்த நூலை வாங்கி வச்சா பத்தாது, இந்த நூல் வழி நடக்கணும். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எதற்கு தக? அந்த நூல் என்ன சொல்லிச்சு அதுபடி வாழ கத்துக்கணும். இந்த திருவள்ளுவர் தேவநாயனாருடைய சிறப்பை வந்து அருணகிரிநாதர் சொல்லுவாரு. பனுவல் கதை காவியமாம் எண்களை திருவள்ளுவ தேவர் வாய்மை என்கின்ற பழமொழி ஓதியே உணர்ந்து பால் சண்டவாயு மதுர கவிராஜன் நான் என் வெண்குடை விருதுகொடி தாள மேள தண்டிகை வரிசையோடு உலாவும் மால் அகத்தை அகத்தை தவிர்த்திடாதோ அப்படின்னு திருப்புகழ்ல பாடியிருக்காராம். இந்த பாடலை நான் இன்னைக்கு தான் எடுத்தேன். திருப்புகழ் முழு புத்தகம் இருந்தாலும் திருக்குறளோட சிறப்பை பத்தி தேடிக்கிட்டு இருக்கும்போது இந்த பாடல் கைக்கு கிடைச்சிச்சு. அப்ப திருவள்ளுவரை பத்தி அருணகிரிநாதர் எவ்வளவு சிறப்பிச்சு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது இந்த பாடல் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்துல இதெல்லாம் எப்படி வாழ்ந்தோம்னா நம்ம கிட்ட கிடைச்சிருக்குது. நாம அந்த வழியில மூதாதையர்கள் வாழ்ந்தார்களா அப்படின்னு பார்த்தாக்க வாழ வேண்டும்ங்கிறத விஷயம். அறம் பொருள் இன்பம் வீடு என்னும் அந்நான்கின் திறம் திறந்து செப்பிய தேவை. தேவைன்னா தேவர்னு பேர். தேவை தேவைன்னா திருவள்ளுவர் தேவநாயனாரை மறந்தேனும் வள்ளுவன் என்பான் ஒரு பேதை. அவன் வாய் சொல் கொள்ளார் அறிவுடையார். அறிவு இருக்கிறவன் திருவள்ளுவர்னு சும்மா அவரை வந்து மட்டமா சொன்னா ஒத்துக்க முடியாது. இப்ப இந்த பாடல் எதுக்கு நம்ம இப்ப சிந்திச்சோம் அப்படின்னாக்க, இந்த வேதங்கள்னாலும் இறைவன் நேரடியா நமக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இறைவன் நேரடியாக கொடுப்பதும் அடியார்கள் உள்நின்று உணர்த்தி கொடுப்பதும் ரெண்டும் ஒன்னேதான். அதனாலதான் அந்த தேவர் குரலும் திருநான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர்ந்து ஔவையார் பாடினாங்க. இப்ப தேவர்னு திருவள்ளுவர் தேவநாயனார் சொல்றாங்க. அப்ப இவன் என்ன நமக்கு சொல்லணும்னாரோ அந்த ஞான நூலை நமக்கு கொடுத்தார், எப்படி வாழணுங்கிறத. அந்த காமத்து பாடல ஒரு குடும்பம் எப்படி வாழணும்னு சொன்னார். பொருள் ஈட்டு வகையை சொல்றார். 380 பாடல் அறத்து பாடல எடுத்து சொல்றார். அப்ப ஒரு அறியாதவன் தான் அவரை தேவர்னு சொல்லாம திருவள்ளுவர்னு சொல்லுவான். இங்க ரெண்டு பேரை நம்ம தேவர்னு குறிப்பிடுவோம். ஒண்ணு சேக்கிழார் பெருமான், இன்னொன்னு திருவள்ளுவர். இவங்க ரெண்டு பேர்த்தையும் சொல்லும்போது இந்த மொட்டையா சொல்லக்கூடாது. திருவள்ளுவ தேவ நாயனார் இந்த தேவ, அடுத்தது சேக்கிழார் தேவர். அப்ப இவங்க ரெண்டு பேருமே தெய்வ மொழிகளை இறைவனை சிந்தித்து சிந்தித்து ஒவ்வொரு வரியா எழுதியிருக்காங்கன்னு நாம சிந்திச்சுக்கணும். இந்த மாதிரி பேசிட்டே போனா நம்ம கொடுத்த நேரம் ரொம்ப குறைவு, அதனால சுருக்கமா வருவோம். திருக்குறள்ல அன்புடைமை, அருளுடைமை, ஒழுக்கமுடைமை, அடக்கமுடைமை, இப்படி பல்வேறு விஷயங்கள் நம்மளுக்கு பேசுறது. இதெல்லாம் மனிதனுடைய அடிப்படை வாழ்வு. அன்னைக்கு வாழ்ந்திருந்தாலும் இன்னைக்கு வாழ்ற நமக்கு இனிமே வாழ போறதுக்கு இதெல்லாம் வழிகாட்டியா நம்ம ஒவ்வொரு குடும்பத்திலையும் நம்ம பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்த்தணும். வாழ்க்கைன்னா இதுதான் வாழ்க்கை. அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருள் செல்வம் பூரியர் கணுமுல. யார் வேணாலும் காசு வச்சிருப்பான், ஆனா அருளை தேடணும். அதே நேரத்துல பொருள் இல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லையாங்க. அதனால பொருள் வேணும். ஆனா அதே நேரத்துல பொருள் நாடி பொய்த்தீரி வாழ்தலையும் தீரே அருள் நாடி ஆக்கம் தரும்.
அப்ப அருளை தேடணும். இந்த உலகத்துல மாத்த முடியிற விஷயத்த நம்ம மாத்தலாம். மாத்த முடியாத பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. இன்னைக்கு உதாரணத்துக்கு விவசாயம் பண்றாங்க, எல்லாம் இந்த உப்பு யூரியா போட்டு பண்றாங்கன்னா மாத்தணும்னு நம்ம ஆசைப்படலாம். ஆனா நிலம் கூட நம்ம கிட்ட நம்மளாம் கூலிக்கு போறோம். அப்ப அரசாங்கத்துல அந்த பெரிய பதவியில இருக்கிறவங்க அந்த மாதிரி வீரியத்தோட நினைச்சாதான் முடியும். பதவிக்கு வர்றது இன்னைக்கு சாதாரண விஷயமா? இதே மாதிரி அதெல்லாம் இறைவன் திருவுருள் செஞ்சு நடத்த வேண்டிய விஷயம். அதே நேரத்துல திருமந்திரத்திலையும் பாத்தீங்கன்னா நிலையாமை, செல்வ நிலையாமை, இளமை நிலையாமை, யாக்கை நிலையாமை எல்லாமே அவர் சொல்லுவார். அறஞ்செய்வானோட திறம், அன்புடைமை, கல்வி, கல்லுண்ணாமை, பிறன்மயனோய் நயவாமை, இதையெல்லாம் முதல் தந்திரத்திலேயே சொல்லிட்டு தான் இந்த இயமங்களை சொல்லிவிட்டு தான் ஒரு வரப்ப திருமந்திரமா இருந்தாலும் சரி திருக்குறளா இருந்தாலும் சரி எப்படி வாழ வேண்டும்னு அன்னைக்கே சொன்னிச்சு. அன்னைக்கு வாழ்ந்தவங்க அந்தபடி வாழ்ந்து நல்ல வாழ்வை வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அதே நேரத்துல இனிமே இன்னைக்கு கேட்கிற நாள் முதலாக நாமும் நல்ல வாழ்க்கை சிறப்பாக வாழணும். ஒவ்வொருத்தருமே சிறப்பாக தான் இறைவனால் படைக்கப்படுகிறாங்க. அதை நம்ம வாழ்ற வாழ்க்கையில தான் எடுத்துட்டு போகணும். அதே நேரத்துல எதை செய்யணும்னு நிறைய சொன்னோம், எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி இந்த பகுதியை நம்ம கொஞ்சம் அப்படி நிறைவுக்கு கொண்டு வரலாம். விவேக சிந்தாமணியில ஒரு பாடல் இருக்கும். அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய விஷயம். கருதிய நூல் கல்லாதான் மூடனாகும். மனிதன் ஒழுக்கமா வாழ்றதுக்கும் அதே நேரத்துல பொருளை சேர்க்கறதுக்கான அந்த கல்வியும், இந்த சமுதாயத்துல யார் எப்படி பேசினா அவங்க உள்ளத்தை கற்கக்கூடிய கல்வி நமக்கு வேணும். கணக்கறிந்து பேசாதான் கசடனாவான். அதாவது ஒரு சொல் சொல்லுக சொல்லை பிரிதொரு சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிஞ்சு, அந்த குறளுக்கு இந்த வரி. அப்ப சொல்லக்கூடியது வந்து எந்த இடத்துல பேசணும், எப்படி பேசணும், யாருக்கிட்ட எதை சொல்லணும் அப்படின்னு தெரிஞ்சு சொல்லணும். நல்லாற்றான் நாடி அருள்க பல்லாற்றான் தேர்னு மக்தே துணை. இந்த விஷயமெல்லாம் பேசணும்னா நல்ல சிந்தனை உடையவங்க அதை கடைபிடிக்க கூட சொன்னா பிரயோஜனம். கடைபிடிக்காதவங்க கிட்ட போய் நம்ம எவ்வளவுதான் கத்துனாலும் பிரயோஜனம் இல்லை. அப்ப கடைபிடிக்காத இந்த நம்பிக்கையோட தான் இறைவா இந்த சொல் அவர்கள் செவியில் சென்று வாழ்நாளில் கடைபிடிக்கும் சொல்லாக அமையட்டும் அப்படின்னு சிந்திச்சுதான் இதை நம்ம பேசுறோம். அதுக்கான வாய்ப்பும் ஏற்படுது. ஒரு தொழிலும் இல்லாதான் முகடியாவன். முகடி அற்புத மூதேவி அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி என்னன்னா சோம்பி கிடக்கிறதுல இது ஒரு வகை. அவனை பார்த்தாலே சரி வராது. அப்ப தொழில் செய்யணும், உத்தியோகம். வடமொழியில சொல்ல போனா ஒன்றுக்கும் உதவாதான் சோம்பேலாம். எதுக்காக ஆக மாட்டான், அது காரணம் அவனோட சோம்பேறி. ஏதாவது சின்னதா ஒரு வாட்ச்மேன் வேலைக்கு போறப்ப கொஞ்சம் இருக்கலாம். ஆனா இன்னைக்கு சில பேர் வந்து வைஃப் வேலைக்கு போறாங்க, சும்மா வீட்டுல டிவி பாக்குறவங்கலாம் கூட நம்ம பாக்குறோம், அனுபவத்துல பாக்குறோம். ஆனா எல்லாரும் அப்படி இல்லை. உழைக்கிறவங்க 99.99% இருக்கலாம், ஏதோ ஒரு குற்றம் இருக்கு. ஆனா அதை பார்க்காம நிறைகளை பார்க்கறத நம்ம பழக்கப்படுத்திக்கணும். பெரியோர்கள் நின்று மாற்றத்தை போலும் பேசாமல் இருப்பனை பேயானான். பெரியோர்கள் முன்னின்று மற்றதை போலும் பேசாமல் இருப்பவனே என்னன்னா பேயனாகும்னு சொன்னாங்க. எப்படி பெரியவர்கள் பேசாம இருக்கன்னா, பெரியவர்கள் நல்ல விஷயத்தை சொல்லும் போது கேட்டு அப்படி நடக்கணும்னு நினைக்கணும். ஆனா என்னன்னாக்கா பெரியவங்களை எதிர்த்து பேசுறது அப்படிமா, பெரியவங்களே இன்னைக்கு சரியா இருக்கிறாங்களா எல்லாரும் அப்படின்னு பார்த்தாக்கா, இன்னைக்கு குடி வந்து நாட்டை வந்து குட்டிச்சவர் ஆக்கி பிடிச்சு. இப்ப பறக்கிற குழந்தைகளுக்கு 40 வயசுல கண்ணீர் திருப்பி போச்சு பார்க்க, என்ன நம்ம செஞ்ச பாவம். அப்ப கல்லுநாம சொல்லிருக்காரு வள்ளுவர், ஆனா கடைதிகள் கட்சனா குடும்பத்துல வந்துச்சு இது அருவருப்பு அப்படின்னு சொல்லி வளர்த்தணும். பதிவு சொல்லி தலைவனும் பசப்பனாவான். நல்லவனாட்டம் பேசி அடுத்தவங்களை மகளிரை வந்து ஏமாத்துறானே அவன் மோசமானவன். பசித்தவர்க்கு இட்டு உண்ணான் பாவியாகும். தமிழர்களுடைய பண்பாட்டுல விருந்தோம்பல் ரொம்ப முக்கியம். அடுத்தவனோட பசியை பார்த்துக்கிட்டு சாப்பிடவே மாட்டான். ரொம்ப நல்லவங்க நிறைய வாழ்ந்திருக்காங்க. அப்ப கொடுத்ததெல்லாம் தனக்கேன்னு நம்ம ஈ தலையேன்னு கொடுத்து உண்ணணும். இந்த பசித்தவர் முகத்தை பார்த்து அன்னம் போடணுங்கிறத பெருமான் அருமையா சொல்லுவார். எல்லாம் வந்து எல்லாம் இருக்கணும் அப்படின்னு விவேக சிந்தாமணி சொல்லுது. இது மட்டும் அவங்க சொல்லல, நம்ம கிட்ட இருக்கிற குறையை நம்ம நீக்கிக்கணும். தன்னை தான் புகழ்வோரும் தன் குலப்பெருமையை தான் சொல்வோரும் பொன்னை தேடி அறம் புரியாமல் அவை காத்து போற்றினோரும் மின்னலை போல் மனையால் வீட்டில் வைத்து பேசியர் சுகம் விரும்பி ஒவ்வொரும் அன்னை பிதா பாவலரை பகைப்பாரும் அறிவில்லா கசடராக அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் விவேக சிந்தாமணி தான். அந்த புக்கோட விலை அன்னைக்கு 10 ரூபாய், இன்னைக்கு 20 ரூபா கூட இருக்கலாம். ஆனா இது எல்லாம் செய்யக்கூடாது. தன்னைத்தானே பெருமையா பேசக்கூடாது. அடக்கம் அமர்வுக்கும் அடங்காமே யாரும் குல பெருமை பேசக்கூடாது. ஜாதி குலம் என்னும் சொல்லிப்பட்டு தடுமாறும் மாதமிழி நாயேனை அல்லல் அறுத்து ஆட்கொண்ட மாணிக்க வாசகர் சொல்றார் திருவாசகர். அடுத்த பொன்னை தேடி அறம் புரியாமல் அவை காத்து போற்றினார். அடுத்தது பொய்யான பொருளை தேடி மெய்தான் அரும்பி உள்ளம் விதிர்த்து பொய்தான் தவிர்த்து, பொய்யான பொருள்களை தவிர்த்து உண்மையை தேடி ஞானத்தை பெருக்கிக் கொள்ளும் தன்மை வேணும். அடுத்தது மருவு பெண்ணாசை மறக்க வேண்டும்னு சொன்னார். இப்ப மருவு பெண்ணாசை மறக்க வேண்டும்னாக்க அடுத்த பெண்ணோடைய ஆசையும் மறக்கணும். இல்லறம் அல்லது நல்லறம் என்றும் நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப அவங்கவுங்க குடும்பத்தை நல்லா ஒழுக்கமா வாழணும். தாய் தந்தையர் குரு இவங்களையெல்லாம் மதிக்கணும்னு சொல்றாங்க. எத்தனையோ இங்க நமக்கு கடந்த காலத்துல நல்ல விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த நாள்ல நம்ம இந்த சிந்திக்கிறதையெல்லாம் வாழ்க்கையில கடைபிடிக்கணும். பாரதியார் சொல்லுவாரு வந்தே மாதரம் பாட்டுல, ஜாதி மதங்கள் பாரும் உயர் ஜென்மம் இத்தேசத்தில் எய்தினர் வேதியர் ஆயின் வேறு குலத்தினர் ஆயினும் ஒன்றேனார்.
சைவ சித்தாந்தத்தோட நுட்பம் இது. எப்படின்னா பதி பசு பாசம்னு மூணே பொருள் தாயா இருக்குது. பசுக்கள்லாம் எல்லாம் உயிர்கள் தான். அது அதனுடைய தகுதியில நடந்துக்கிறத வச்சுதான் அதோடைய அது உயர்ந்து தாழ்னு சொல்ல அப்படின்னு. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. இன்னைக்கு தேசம் அந்நியர்களுடைய ரகசியமான சில விஷயங்கள் எல்லாம் இந்த ஜாதி சண்டை மத சண்டை ஏதாவது பண்ணி வச்சு சில பேர் வாழ துடிக்கலாம். அப்படி இருக்கிறதுல இருந்து மக்கள் விழித்து கொள்ள வேணும். எல்லாரும் தாய் பிள்ளையா பழகணும். அவங்க அவங்க குடும்பத்துக்குள்ள உண்டான பழக்க வழக்கங்கள் சம்பிரதாயம் அதெல்லாம் குடும்பத்துல கடைபிடிக்கணும். அதெல்லாம் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பல தாழ்வு உயர்வுன்னு சொல்லக்கூடாது. அது மிகப்பெரிய கேவலமான ஒரு செயல். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு. நன்று இதை என தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஞானம் வந்தபின் நமக்கென்ன வேண்டும்? எது நல்லதுன்னு தெரியணும். ஏதாவது மற்ற உயிர்களையும் தன்னுயிர் போல மதிக்கிற தன்மை வேணும் மற்ற மனிதர்களையும். அது மட்டும் இல்ல, நாம வந்து சுதந்திரம் வாங்கின காலத்துல இந்தியாவை பாதுகாக்க முடியுமா, சுதந்திரம் கொடுத்தா கொஞ்ச நாள்ல பல பகுதியா உடஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி சர்ச்சில் சொன்னதா நாம படிச்சிருப்போம். ஆனா இன்னைக்கு இந்தியா இவ்வளவு காலம் ஒற்றுமையா இருக்குன்னு காரணம் நம்முடைய தேச அன்பு. பாரத நாடு இது பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் நினைவகற்றாது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இந்த நினைவு நமக்குள்ள இருக்கிறதுனாலதான் இந்த ஒற்றுமை ஓங்கி வருது. நாம இப்ப விஞ்ஞானத்துல எவ்வளவு வளர்ந்திருக்கோம். ஆயுதம் செய்வோம், ஆயுதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம், இப்படி எத்தனையோ வகையா பாரதியார் பேசியிருக்காரு. அப்ப இத்தனையும் கடந்து வந்திருக்கிறோம். நமக்கு இந்த வளர்ச்சியெல்லாம் பத்தாது, நமக்கு பொருளாதார வளர்ச்சியும் வேண்டும், அதே நேரத்துல நல்ல ஒழுக்கமும் வேணும். நம்ம இப்ப இந்த தலைப்பை பத்தி சொல்லும் போது பட்டிமன்றம்னாக்கா ஒருத்தர் சொல்லி இன்னொருத்தர் அதை இல்லைன்னு மறுக்கிறதாக போயிடும். இது நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னாக்க, இலக்கிய மன்றமா அப்படியெல்லாம் நல்லா இருந்தோம். இன்னைக்கு இந்த குடி கொடூரமான கொடூரம், அடுத்த ஜாதி பேதம், இந்த சர்டிபிகேட் படி எனக்கு அந்த ஜாதி நான் இருக்கணும், எனக்கு சலுகை கிடைக்கும் இருப்பாங்க. அதே நேரத்துல வெளியில பேசும்போது எடுத்துடலாம், வேணாம் இப்ப நீ உன் குடும்பத்துல எடுத்துட்டு யார் யாரெல்லாம் வேணாம் எடுக்கிறீங்களோ அவங்க எல்லாம் பொது பட்டியல போயிடலாம்னாக்கா இல்ல இல்ல அது இருக்கணும், நாங்களை கீழ்மைப்படுத்திட்டோம். அப்படி இல்லை, எல்லாருமே உழைக்கணும். பொருளாதாரம் உழைச்சாவே கிடைக்கும். ஒருத்தன் என்ன சலுகை தர்றது? அப்ப எல்லாரையும் சகோதர உணர்வோடு பாவிக்கக்கூடிய தன்மை வந்துருச்சுனாக்க தானா பல விஷயங்கள் நம்ம கிட்ட மாறி போகும். அதனால எப்படி வாழ்ந்தோம்னாக்க நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் ஐயா சொன்ன மாதிரி சிறப்பாக வாழ்ந்ததாக வாழ வேண்டிய விஷயங்கள் அவர் சொன்னார். தமிழன் என்றோடு இனம் உண்டு, அதற்கு தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கார். நமக்கு தனியான குணங்கள் இருந்துச்சு. உள்ளதே தோன்றும், இல்லாதது தோன்றாது. இது சர்க்காரியா வாதம். நமக்கு நல்ல குணங்கள் உண்டு, இன்று நம்ம இடத்துல ஊறி உள்ளது. இதை நம்ம வெளிப்பட வச்சு சகோதரத்துவம், அன்பு, இந்த நாமக்கல் கவிஞருடைய அந்த கவிதை வந்து திரைப்படத்துல கூட வந்திருக்குது.
இதை இறக்கி இதை திரும்ப திரும்ப படிச்சு இப்படிதான் வாழணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு தன்னுடைய வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கணும். அப்படிதான் வாழ வேண்டும். நல்ல வாழ்க்கை. திருக்குறள், தேவர் குறளும் திரு நான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகமாக நினைத்து அவங்க சொன்ன வழியெல்லாம் வாழணும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையின் லட்சியம். இந்த பொங்கல் நாளைக்கு பொழுது விடிஞ்சிச்சுனாக்கா உத்தராயண புண்ணிய காலம் வந்துடும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ வேண்டும்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நடுவர் அம்மா அவர்களையும் வணங்கி இந்த ஏற்பாடு செய்த ஐயா அவர்களையும் வணங்கி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.